ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன செய்கிறீங்க? எப்படி இருக்கீங்க? ஸ்கூல் லீவ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? போர் அடிக்குதுன்னு நான் இதெல்லாம் வாங்கினேன். பாரிஸ் இருக்குல்ல, பூக்கடை பாரிஸ், அங்கே தான் இது வாங்கினேன். இதோட விலை வந்து பூக்கடை பாரிஸில் மொத்த ஜாமான் பொருட்கள்லாம் விற்கும், அங்கே தான் வாங்கினேன். பல்லாங்குழி இது விலை வந்து 200 ரூபா. 300 ரூபாலேயும் இருந்தது, நான் 200 ரூபா உள்ளது வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த சோவி தனியாக வாங்கினேன். இது பாருங்கள், இது வந்து 70 ரூபா. சோவி தனியாக 70, இது ஒரு 200, மொத்தம் 270 ரூபா வந்துச்சு. இதை பிரித்து கொட்டிடலாம். டப்பா.
இப்போ நம்ம விளையாட போகிறோம். அஞ்சு அஞ்சாக போட்டுக்கலாம் எல்லா குழியிலையும். பல்லாங்குழி யாரெல்லாம் விளையாட தெரியும்? சின்ன வயசில் யாரெல்லாம் விளையாண்டுருக்கீங்க? பல்லாங்குழி உங்களுக்கெல்லாம் விளையாட தெரியுமா? நாங்கள் வந்து சின்ன வயசில் வந்து அதிகமாக பல்லாங்குழி விளையாண்டுருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் எங்கே இப்போ வயசானதுக்கப்புறம் தான் பல்லாங்குழி வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப இஷ்டம் பல்லாங்குழினா. கொழுந்தன் பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுவேன். எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லாதனால பொம்பளை பிள்ளை வந்து கொழுந்தன்ட்ட தான், கொழுந்தன் வீட்டில் இருக்கிறனால கொழுந்தை மகளோட சேர்ந்து தான் விளையாடுவேன். இப்போ அதுக்கும் வாங்கினேன் கொழுந்தை மகளுக்கும். அது வந்து மரம்னால இதாயிருச்சுன்னு சொல்லுச்சு. அது வந்து பூசணம் புத்த மாதிரி போயிடுச்சு பெரியம்மா அப்படின்னுச்சு. அதுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு நானும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். சரி வீட்டில் சும்மா இருக்கையில போர் அடிக்கையில பல்லாங்குழி விளையாடுவோம்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு கரெக்டாக நேராக தெரியுதா? நான் இப்படி நேராக வச்சு பார்க்குறேன், அப்போ கரெக்டாக தெரியும். இந்த பாருங்க, இது இப்படி வைப்போம். இப்படி வச்சா உங்களுக்கு கரெக்டாக எல்லாம் தெரியும். இப்போ எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? இந்த புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது குழந்தைகளுக்கு ஃபோனை கொடுக்கறதுக்கு பதிலாக பரீட்சை லீவில் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து நீங்களும் குழந்தைங்களோட விளையாடுங்க. ஓ, எனக்கு வந்து ஒரு குழி இவ்வளோ கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விளையாடையில என்ன ஆகும்னா அவங்களுக்கு அறிவுத்திறனும் அதிகமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் நாங்கள் இதுதான் விளையாடுவோம். இப்போ உள்ள பசங்க பூரா ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோன் விளையாண்டுட்டு இது பண்ணுறாங்க. அதனாலேயே வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு கெடுதல் தான் அது ஃபோன் வச்சு விளையாடுறது. இப்போ அந்த குழிக்காக விளையாடுறேன். அதுவும் நானே தான் விளையாடுறேன். ஏன்னா என் கூட சேர்ந்து விளையாட ஆள் கிடையாது.
இது பசு வந்திருக்கு. இது வந்து என் பங்கு பசு. இது எதிர்த்த மாதிரி விளையாடுறவங்க, அது அவங்களுக்கு நான் தான் விளையாடுறேன். அந்த பசு வந்திருக்கு, அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஓ, ஒன்று தான் கிடச்சிருக்கு. ஏற்ற மாதிரி விளையாண்டவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு. திருப்பி நான் விளையாடுறேன். சரி, இந்த ரெண்டை போதும். எனக்கு 3 கிடச்சிருக்கு. இப்போ ஆப்போசிட்டில் விளையாட போகிறேன். ஏற்கனவே பசு விழுந்திருக்கு, அந்த பசுவை எடுத்துக்கிறேன். எதிர்த்த மாதிரி உள்ளவங்களுக்கு பசு. இங்கே ஒரு பசு வந்திருக்கு. பசு ஒன்று தான் கிடச்சிருக்கு. இப்போ நான் விளையாடுறேன். ஒன்றுமே கிடைக்கல. எதிர்த்த மாதிரி விளையாண்ட ஆளுக்கு அவளை கிடச்சிருச்சு. இப்போது நான் விளையாடுறேன். பசு. ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒன்று கிடச்சிருக்கு.
ஒன்றும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கவில்லை, ஒன்றும் கிடைக்கவில்லை. இப்போ பசு ஒன்று கிடச்சிருக்கு, ஒன்றும் கிடைக்கல. அந்த குழியில் எவ்வளோ கிடச்சிருக்கு, நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்ட்டு. ஆஹா, எனக்கு தான் தொக்கம் விழுந்திருக்கு போலயே, ஒரு குழி தொக்கம். எதிர்த்த மாதிரி விளாண்டதை நான் ஒழுங்கா விளாண்டுருக்கேன் போலயே. எனக்கு நான் விளையாண்டுக்கிட்டது தான் ஒழுங்கா விளையாடலைன்னு நினைக்கிறேன். ஒரு குழி தொக்கம் தொக்கமாயிடுச்சு. இந்த தொக்கத்துக்கு ஏதாவது போட்டு வைக்கணுமே, என்ன போடலாம்? குப்பை செத்தை தான் நாங்கள் சின்ன வயசில் போடுவோம். ஏதாவது குச்சி கிச்சியை போட்டு வைப்போம். இப்போதைக்கு என்ன இருக்குது? அந்த மிட்டாய் இருக்கு. தொண்டை சரியில்லைன்னு விக்ஸ் மிட்டாய் வச்சுருந்தேன், அதை போட்டு வச்சுருவோம். இப்போ அடுத்து வந்து, ஏன்னா ஃபஸ்ட்டு நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அந்த எதிர்த்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். ஐயோ, ஒன்று தான் கிடச்சிருக்கு. சரி, ஓகே. இப்போ நான் விளையாடுறேன்.
ஒரு பசு, எனக்கு ஒரு பசு கிடச்சிருச்சு, அங்கே ஒரு பசு கிடச்சிருச்சு. நாலு சேர்ந்துச்சுன்னா பசுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கலாம். ஒரு நம்ம இது பண்ணையில் பாருங்க, நாலு சேர்ந்தா நம்ம குழியில் நாலு சேர்ந்தா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏற்ற மாதிரி குழியில் நாலு சேர்ந்தா அவங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான். அதனால தான் நான் எடுக்கிறேன். ஆஹா, எனக்கும் ஒன்று தான் கிடச்சிருக்கு. சலா. அடுத்து வந்து எதிர்க்க மாதிரி ஆடுறது ஆடி ஆகணுமா? எந்த குழி எடுக்கலாம்? சரி, இதை எடுத்து மூணு கிடச்சிருக்கு. ஓ, நான் விளாடணுமா? இப்போ எத்தனை? ஒன்று ரெண்டு, மூணு. இது பசு, இதுவும் பசு. என்ன ஆப்போசிட்டுக்கு நான் தான் தோத்துக்கிட்டு இருக்கேன். ஆப்போசிட் அதுவும் நான் தான் விளையாடுறேன். இருந்தாலுமே வந்து ஆப்போசிட் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, நான் தோக்குற மாதிரியே இருக்கு. சரி, இந்த குழியை கலைச்சிரும், விளையாடும் பார்ப்போம். ஏன்னா இப்படி கலைச்சா எனக்கு ரெண்டு பசுவாது கிடைக்கும்ல. ஏற்கனவே பசு, அங்கேயும் பசு போயிடுச்சு. எனக்கு ரெண்டு குழினால ஒன்றும் இல்லை. அடுத்து நான் விளாண்டுட்டேன். ஓகே, ஒரு குழி ஒன்றும் இல்லை. நான் தோத்துட்டே வருவேன் போலயே. எத்தனை குழி எனக்கு தொக்க விழுக போதோ தெரியல. பசு ரெண்டு கிடச்சிருக்கு. கட் ஆயிட்டே இருக்கு, என்ன காரணம் ஒன்றும் புரியலையே.